சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு செல்ல உள்ள 3410 இடைநிலை ஆசிரியர்களுக்கும் அன்பு வணக்கம். 2768 பணிகளுக்காக 3410 பேர் நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு செல்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு மேல் தேர்வு எழுதி அதில் நீங்கள் வெற்றி பெற்றுள்ளீர்கள். அதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். தற்பொழுது CV ஆனது மே மாதத்தினுடைய 12, 13, 14, 15 ஆகிய தேதிகளில் சென்னையில் நடைபெற உள்ளது. Ashok Nagar government higher secondary ஸ்கூலிலும், Jaigopal Garodia government higher secondary ஸ்கூலிலும் விருகம்பாக்கத்திலும், அதேபோல் அரும்பாக்கம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலிலும், பிரசிடென்சி ஸ்கூல் எக்மோரிலும் என உங்களுக்கு அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு முகாம்களை ஏற்பாடு செய்துள்ளார்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். முதல்ல நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பயத்தை நீக்குங்க. இந்த CV வந்து நிச்சயமாக வெற்றிகரமாக முடியணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. அது சார்ந்த கவலைகள் இருக்குது, பயம் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் வந்து நீக்கிடுங்க. உங்களுக்கு பதட்டம் வேண்டாம், கவலை வேண்டாம். நிச்சயமாக நல்லதாக நடக்கும். அதாவது இந்த CV சரியாக முடிக்கணும் அப்படிங்கிற உணர்வு உங்கள் அனைவருக்கும் இருக்குது. எதுவும் தவறாகிவிடக்கூடாது, இந்த வேலைவாய்ப்பை நாம் இழந்துவிடக்கூடாது, இதுதான் நமது வாழ்க்கை, இதுதான் நமது எதிர்காலம், இதை ஒருபோதும் தவற விட்டுவிடக்கூடாது என்கின்ற உள்ளுணர்வு உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. சிவியை சரியாக முடித்து அரசாங்கத்தினால் டிஆர்பியினால் வெளியிடப்படக்கூடிய அந்த இறுதி பட்டியலிலே நம்முடைய பெயர் இடம்பெற வேண்டும் என்கின்ற உள்ளுணர்வு உங்கள் ஒவ்வொருவருக்கும், சிவிக்கு செல்லக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன். ஒன்றை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் தவறு செய்திருந்தால் அவர்கள் மன்னிப்பார்கள் அதிகாரிகள். ஏனால் அவர்களும் மனிதர்கள்தான், சூழ்நிலையை புரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் அங்கே வரக்கூடியவர்கள் அனைவருமே பட்டதாரி ஆசிரியர்கள், உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், மேல்நிலைப் பள்ளியினுடைய முதுகலை ஆசிரியர் மற்றும் மேல்நிலைப் பள்ளியினுடைய அந்த தலைமை ஆசிரியர். இந்த நிலைமை இது மாதிரியான குழுவைத்தான் அவர்கள் அமைப்பார்கள். அது அல்லாது நிர்வாகத்திலே அதிகாரிகள், அதாவது ஜாயிண்ட் டைரக்டர், டைரக்டர் உட்பட அவர்களெல்லாம் கேம்ப் ஆஃபீஸர்களாக, அதிகாரிகளாக, உயரதிகாரிகளாக அங்கே வீற்றிருப்பார்கள். நீங்கள் ஒரு சிறிய தவறு செய்துவிட்டால் அது நிச்சயம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள், மன்னிப்பார்கள், உரிய கால அவகாசம் கொடுப்பார்கள். கால அவகாசம் என்பது மிக நீண்ட காலம் அல்ல. ஒரு 2 நாள் டைம் கொடுத்து, இல்லை 4 நாள் டைம் கொடுத்து, அதிகபட்சம் ஒரு வாரம் டைம் கொடுத்து இதை கொண்டு வந்து டிஆர்பியில் சப்மிட் பண்ணிவிடுங்க, அல்லது ஆன்லைன் மூலமாக இதை அனுப்பிச்சி வச்சுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதேனும் அதாவது செய்யக்கூடிய வாய்ப்பு அளிக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் மட்டும். அப்புறம் நீங்கள் எதுக்கு சார் பயப்படணும்? பயப்படணும் அப்படின்னா நீங்கள் வந்து தப்பு செஞ்சுருந்தால் பயப்படணும். என்ன மாதிரி தப்பு செஞ்சுருந்தால் பயப்படணும் அப்படின்னு சொன்னால், அதாவது ஃப்ராட் பண்ணியிருந்தால், தப்பு செஞ்சுருந்தால் பயப்படணும்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய நீங்கள் கம்யூனிட்டியவே வந்து மறைக்கிறீங்க, மாற்றி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக பயப்படணும். இப்போ வந்து ஒருத்தர் பிசி கம்யூனிட்டி, அவர் எஸ்சி கம்யூனிட்டின்னு கொடுத்தாருன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன் இது, அவர்கள் நிச்சயமாக பயப்படணும் இல்லையா? இப்போ சான்றிதழ் சரிபார்ப்பில் இருக்கிறார் ஒரு எஸ்சி கம்யூனிட்டி, இப்போ எம்பிசின்னு கொடுக்குறாருன்னா அவர் பயப்படணும். ஸோ இது போன்று இருக்கக்கூடியவர்கள் தான் நிச்சயமாக பயப்படணும். இப்போ பிசிக்கும் பிசி முஸ்லீம் இருக்கிறாங்கன்னா பிசி முஸ்லீம் அல்லாத ஒருவர் பிசி முஸ்லீம்னு கொடுக்குறாருன்னா அவர் பயப்படணும். இது போன்று கம்யூனிட்டி டேனில் நீங்கள் உங்களுடைய டேனையே மறைச்சி நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சிவியில் மாட்டலனாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாட்டுவீங்க. ஸோ அதனால் அது போன்ற பெரிய தவறுகளை நான் செய்திருக்கிறேன் அப்படின்னு யாரேனும் இருந்தால் மட்டும்தான் அவங்க பயப்படணும். நீங்கள் யாரும் அது போன்ற தவறுகளை செய்திருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் கற்றறிந்த சான்றோர். குறிப்பாக இந்த பாடத்திட்டங்களில் பர்சன்டேஜ் போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் பற்றி நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் முறைப்படி உங்களுக்கு தெரிந்தவாறு உங்கள் நண்பர்களை கேட்டு நீங்கள் என்ன அறிந்து கொண்டீர்களோ அல்லது உங்கள் மூத்த ஆசிரியர் சமுதாயத்தை கேட்டு நீங்கள் என்ன அறிந்து கொண்டீர்களோ அதன்படி பர்சன்டேஜ் போட்டு எடுத்துகிட்டு போங்க. அல்லது டிஆர்பியில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கானோ அதுபடி உங்களுக்கு தெரிந்தவாறு எடுத்துகிட்டு போங்க. நிச்சயமாக அங்கே சென்ற பிறகு அவர்கள் முதலில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்வார்கள். அதாவது அந்த கேம்ப் எங்கே நடக்குதோ CV camp, அதில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்வார்கள். அதிலே இயக்குனர், இணை இயக்குனர், துணை இயக்குனர், அதாவது டெப்டி டைரக்டர், ஜாயின்ட் டைரக்டர் உட்பட மிகப்பெரிய அதிகாரிகள், கல்வி அதிகாரிகள் எல்லாம் அங்கு வீற்றிருப்பார்கள். அவர்கள் முறையாக உங்களுக்கு அறிவுரை வழங்குவார்கள். இன்னும் சொல்ல போனால் தன்னம்பிக்கை வழங்குவார்கள். அவர்களுடைய நோக்கம் உங்களுடைய சான்றிதழ்களை சரிபார்ப்பது மட்டுமே தவிர உங்களை எப்படியாவது இந்த சான்றிதழ் சரிபார்ப்பிலிருந்து நீக்கிவிட வேண்டும், விலக்கிவிட வேண்டும், அல்லது வந்து இவர்களை ஒதுக்கி புறம் தள்ளிவிட வேண்டும், இவர்களை ரிஜெக்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் எங்கேனும் இருக்கிறதா என்றெல்லாம் விளக்கெண்ணெய் கண்ணில் ஊற்றிக்கொண்டு உங்களை உற்று கவனித்து அது கெட்ட நோக்கத்தில் செயல்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் படித்த சான்றோர்கள். அவர்கள் அனைத்து சான்றிதழ்களும் சரியாக இருக்கிறதா என்று முதலில் பார்ப்பார்கள். ஒரு இனிஷியலில் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முன்னாடி எழுதியிருப்பீங்க. ஃபார் ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்களேன், இப்போ ராம்குமார் அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் இனிஷியலாக ராம்குமார் எஸ் என்று சர்டிஃபிகேட்டில் இருக்கும். இவர் எஸ் ராம்குமார் என்று எழுதிவிட்டார்னு வச்சுக்கோங்க. அதனால் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. தம்பி வேறு ஃபார்ம் எடுத்து எழுதுங்க. ஸோ அறிவுரை வழங்குவார்கள், அட்வைஸ் பண்ணுவாங்க. அதனால் நீங்களாம் தேவையே இல்லாமல் பயப்படவே பயப்படாதீங்க. அதே போல் சிலருடைய அந்த சாதி சான்றிதழ்களில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அந்த அட்டை வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய கொஞ்சம் 10 15 ஆண்டுகள் ஆகியிருக்கலாம். அப்போ அவங்க வந்து இதை ப்ரொடியூஸ் பண்ணும்பொழுது அதில் அந்த நம்பர்ஸ் இருக்கும். சர்டிஃபிகேட்டுடைய நம்பர்ஸ் வந்து சில பேர் கையால் எழுதியிருப்பாங்க, சிலது பிரிண்டடில் இருக்கும். அதே போல் கீழே வந்து அந்த துணை வட்டாட்சியரா அல்லது வட்டாட்சியரா, அவங்க என்ன ஊர், அந்த தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோம லெட்டரில் கூட சில பேர் போட்டிருப்பாங்க. சில பேருக்கு புரியாது. அந்த எந்த தேதிகளில் சாதி சான்றிதழ் வாங்கினீங்கிற விஷயம்லாம் கேட்டிருப்பாங்க இல்லையா, சார் எனக்கு அந்த தேதி எக்ஸாக்டாக தெரியல, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நான் 30/10/2020ன்னு நினைக்கிறேன், அது 21ன்னு இருக்குதா, அல்ல 10வது மாதமா 11ஆம் மாதமா 30ஆம் தேதியா 3ஆம் தேதியா தெரியல அப்படின்னா பயப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு தம்பி நாங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை இந்த தேதியில் தற்பொழுது வாங்கி வச்சுக்கிறோம், நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணி ஒரு வாரத்துக்குள்ளே வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சார் இதெல்லாம் நீங்களே கற்பனையில் சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து யாரும் கேட்க வேண்டாம். ஏனென்றால் இதற்கு முன்னால் நடந்த பிடிபிஆர்டியினுடைய சான்றிதழ் சரிபார்ப்பிலே ஒரு சில ஆசிரியர்கள் வந்து இது போன்று சாதி சான்றிதழ்களிலே அந்த தேதி சரியாக இல்லாமல் இருந்தது, அந்த கையெழுத்திட்டவர்களுடைய முகவரிகள் சரியாக இருந்ததால் அவர்களுக்கு ஒரு வாரம் காலம் அவகாசம் அளித்து நீங்கள் இதை வந்து ஒப்படையுங்கள், அலுவலகத்தில் ஒப்படையுங்கள் என்று ஒரு குறிப்பிட்ட சில ஆசிரியர்களுக்கு விலக்கு அளித்தார்கள். அது ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் உங்களிடம் இருக்கும் அந்த சான்றிதழ்களை சேர்த்து தங்களுக்கு என்று ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஃபைல் ரெடி பண்ணிட்டு வருவாங்க. அந்த ஃபைலில் தான் வைப்பாங்க. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த கோப்புக்குள்ளே தான் பராமரிக்கப்படும். அதனால் நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு கொடுத்தீங்கன்னா கூட நீங்கள் புதுசாக கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டையும் அதில் ஆட் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு எழுதிட்டு இருக்கும்பொழுது ஒரு சான்றிதழ் சரிபார்த்தல் எண்ணோ, அந்த நாளோ, எண்ண சுழற்சி எண்ணோ, பதிவு எண்ணோ, அப்ளிகேஷன் நம்பரோ ஏதேனும் ஒரு எழுத்து விட்டுடுறீங்க, ஒரு நம்பர் விட்டுடுறீங்க, தப்பாயிடுச்சுன்னா அதை அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா நீங்கள் தப்பாக எழுதிட்டு வந்துட்டீங்க, அதனால் நீங்கள் ரிஜெக்டடு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. புதுசாக ஃபார்ம் வச்சுக்கோங்க. எப்பயுமே நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுங்கள், அதில் எக்ஸ்ட்ரா ஃபார்ம்ஸ் ஒரு 10-15 செட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. அந்த சுய விவர படிவம், அந்த அடுத்தது கையெழுத்து வாங்கிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒரு 2 இது அனெக்சர் 1 அனெக்சர் 2 எல்லாமே எக்ஸ்ட்ரா 10-10 காப்பி, வெறும் எம்டி காப்பியை 10 வச்சுக்கோங்க, அது ஃபைலில் வச்சுக்கோங்க. சார் அங்கே போய் அட்டஸ்டட் எப்படி சார் வாங்குறது, அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. அங்கே இருக்கிற நிறைய ஆசிரியர்கள் அங்கே எல்லாம் 10 ரூமில் கேம்ப் நடக்குதுன்னா 10 பேருமே எல்லாம் higher secondary head master, PG assistant and high school head master என்கின்ற உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள் தான் அங்கே இருப்பார்கள். நீங்கள் உண்மை தன்மையை காட்டி அவங்கள்ட்டே நீங்கள் இது என்னது கெஸ்டட் ஆஃபீஸர் சைன் வாங்கிக்கலாம். ஒரு சிலர் அங்கே இருக்க அல்லது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளே கூட உங்களுக்கு கையெழுத்து போடுவாங்க. ஆக மொத்தம் உங்கள்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட் வந்து ஜென்யூனாக இருக்க வேண்டும், நீங்கள் ஜென்யூனாக இருக்க வேண்டும், அவ்வளோதான் அதில் ரொம்ப முக்கியம். நீங்கள் பொய்யானவராக இல்லை என்றால் கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். ஒரு எழுத்துப்பிழை ஏற்பட்டு விட்டது அல்லது கவனக்குறைவாக ஒரு எண் விடுபட்டு விட்டது அப்படின்னா மன்னிப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, அறிவுறுத்துவாங்க, இன்னும் சொல்லப்போனால் எச்சரிக்கை செய்வாங்க. அடுத்த முறை தவறு செய்யாமல் பார்த்துக்கணுங்கிற கண்டிஷனோடு உங்களுக்கு வந்து அது சரி செய்வதற்கான வாய்ப்புகளை கொடுப்பாங்க. உங்களை உடனே ரிஜெக்ட் பண்ணி வீட்டுக்கு போங்கலாம் சொல்ல மாட்டாங்க. எனவே எந்தவித பயமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு செல்லுங்கள். கவலையை விடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான பணி வாய்ப்பு காத்திருக்கிறது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், 2768 பேர் மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதற்கான இறுதி வரைவு பட்டியல் அடுத்ததாக, அதாவது final merit list, provisional final merit list என்ற பெயரில் டிஆர்பியினால் அடுத்ததாக CV முடிந்த ஒரு வார காலத்திற்குள் கண்டிப்பாக வெளியிடப்படும். வித்தின் ஏ வீக்கே வெளியிட்டுருவாங்க. 1 வீக் தான் மேக்ஸிமம் டைம், அதுக்குள்ளே உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட் வந்துடும். ஸோ அவ்வாறு ஃபைனல் லிஸ்ட் வரும்பொழுது அதில் எல்லோரும் பார்த்துக்கோங்க. இந்த 3300 3410 அந்த 2768 பேர் போக மீதி உள்ளவர்கள் நிச்சயமாக நீக்கப்படுவார்கள். அது ஒன்றுமே செய்ய முடியாது, அது வந்து இயற்கை. ஏனென்றால் அவர்கள் நோட்டிஃபிகேஷன் உள்ள அந்த வேக்கன் படி தான் எடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து தகுதி உள்ளவர்கள் அந்த டாப் மார்க்ஸில் மெரிட் லிஸ்ட்டில் 2768 பேர் தேர்வு செய்யப்படுவது உறுதி. 99.9999% ரிஜெக்ட் செய்ய மாட்டாங்க. அந்த 2768 பேரில் ஒருத்தவங்களை ரிஜெக்ட் செய்யணும் என்கின்ற மோட்டிவ், நோக்கம், எண்ணம் அவர்களுக்கு இருக்காது. கண்டிஷன்ஸான ஆஃபீஸராக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தவறு நடக்கக்கூடாது என்பதற்காக கண்டிஷனான ஒரு ஆஃபீஸராக இருப்பாங்களே தவிர உங்களை வந்து அந்த கண்டிக்கும் நோக்கிலுடைய புறந்தள்ளும் நோக்கத்தினுடைய ஒரு புறந்தள்ளும் நோக்கமுடையவர்களாக ஒருவருமே அங்கு செயல்பட மாட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் சென்றவுடன் நீங்கள் உங்களுக்கு என்று ஒரு வருகை பதிவேடு இருக்கும். அந்த வருகை பதிவேட்டிலே நீங்கள் கையெழுத்திட வேண்டும், உங்கள் முகவரி எழுத வேண்டும், அதிலே சான்றிதழ் எண் என்னென்ன கேட்டிருக்காங்களோ டீட்டெயில்ஸ், என்ன ஊர் டிஸ்ட்ரிக்ட்லாம் கேட்டிருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் எழுதணும். உங்களுக்கு முறையாக வாட்டர் பாட்டில் கொடுக்கப்பட்டு, இனிப்புகள் வழங்கப்பட்டு, 11 மணிக்கு தேநீர் வழங்கப்பட்டு என்று மிக அழகாக வந்து உங்களை உபசரிப்பார்கள். உங்களுடன் அன்புடன் பேசுவார்கள், அன்பாக பழகுவார்கள். எதிர்கால கல்வி சமுதாயத்தை பற்றி அங்கு உரை நிகழ்த்துவார்கள். உங்களுக்கு போனால் ஒரு CV போன ஃபீலிங்கே வராது. அந்த உங்களுடைய மனம் வேண்டுமானால் அங்கு பதட்டமாக இருக்கும், ஆனால் அங்கு இயல்பான சூழ்நிலையே நிலவும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும். நான் அதிகம் பேசுவதனால் உங்களுக்கு வந்து குழப்பம் ஏற்படலாம். அதனால் நீங்கள் மீண்டும் ஒரு முறை எப்பொழுதும் போல் உங்களுடைய பெயர் சரியாக இருக்கிறதா, இனிஷியல் சரியாக இருக்கிறதா, எழுத்துப்பிழை இல்லாமல் இருக்கிறதா, ஆங்கில கேபிட்டல் லெட்டரில் இருக்கிறதா, தமிழில் எழுத சொல்லியிருக்கிறார்களா, உங்களுடைய நிரந்தர முகவரி சரியாக இருக்கிறதா, அஞ்சல் குறியீட்டு எண் சரியாக இருக்கிறதா, அப்ளிகேஷனில் குறிப்பிட்டுள்ளபடி தான் நீங்கள் உங்களுடைய அந்த அட்ரஸை குறிப்பிட்டிருக்கிறீர்களா, ஆண் பெண் என்பதை சரியாக குறிப்பிட்டிருக்கிறீர்களா, தந்தையின் பெயரை இனிஷியலோடு குறிப்பிட்டிருக்கிறீர்களா, SSLC mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி தான் உங்களுடைய பிறந்த தேதியை நீங்கள் சரியாக குறிப்பிட்டிருக்கிறீர்களா, அந்த வருடம், தேதி, மாதம் அதெல்லாம் பாருங்கள். அது மாதிரி இனம் சரியாக குறிப்பிட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பிசி எம்னா பிசி முஸ்லீம் சரியாக இருக்கணும். எஸ்சிலே எஸ்சிஏ இருக்காங்க இல்லையா, எஸ்சி அருந்ததியர் அவர்கள் தனியாக குறிப்பிட வேண்டும். ப்ரியாரிட்டினா ப்ரியாரிட்டி கேட்டகரி தனியாக குறிப்பிட வேண்டும். அதே போல் இனச்சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக ஆண்கள் யாருமே அதில் வந்து டவுட்டே வராது. ஏன்னா அவங்கவுங்க எல்லாருமே அவங்க அப்பா பேரில் தான் வாங்கியிருப்பாங்க. ஆனால் பெண்களை பொறுத்த மட்டும் நீங்கள் கணவனின் பெயரில் வாங்கியுள்ளீர்களா அல்லது தந்தையின் பெயரில் வாங்கியுள்ளீர்களா என்ற விவரங்கள் நிச்சயமாக பரிசோதிக்கப்படும். அதில் எது சரி என்று பார்க்கப்படும். நீங்கள் இடையில் மாற்றியுள்ளீர்களா உங்கள் ஜாதியை என்ற விஷயங்கள் சரியாக கண்காணிப்பார்கள். அந்த கம்யூனிட்டியில் மட்டும் தாயா தந்தையா கணவரா எப்படி நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு பார்க்கப்படும். நீங்கள் அந்த வருவாய்த்துறையுடைய பதிவு, அந்த அலுவலருடைய முகவரிலாம் வந்து கொஞ்சம் தப்பாக எழுதியிருந்தால் கூட தப்பாக எழுதக்கூடாது, நல்லா கவனிங்க. இனச்சான்றிதழ், அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் கீழே அந்த வருவாய்த்துறையுடைய அலுவலருடைய பதவி, அந்த முகவரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் சர்டிஃபிகேட்டில் பிரிண்ட் அவுட்டில் என்ன இருக்கோ அதே வேர்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அங்கே தமிழில் இருந்தால் நீங்கள் தமிழில் தான் எழுதணும், அங்கே இங்கிலீஷில் இருந்தால் நீங்கள் இங்கிலீஷில் தான் எழுதணும், மாற்றிலாம் எழுதவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ துணை வட்டாட்சியர் அப்படின்னு இருக்கும், நீங்கள் உடனே இங்கிலீஷில் டெப்டி தாசில்தார்னு எழுதக்கூடாது. அங்கே என்ன இருக்கோ அதே தான் எழுதணும். தனி வட்டாட்சியர்னு இருந்தால் தனி வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர்னு இருந்தால் துணை வட்டாட்சியர். இது போன்ற அதே வார்த்தைகளைத்தான் நீங்கள் பிரயோகம் செய்ய வேண்டும், புதியதாக பிரயோகம் செய்யக்கூடாது. அந்த சான்றிதழுடைய வரிசை எண், வழங்கப்பட்ட தேதி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பயின்ற வருடங்கள், அகாடமிக் இயர், எந்த தேதி, எந்த தேதியில், எந்த வருடத்திலிருந்து எந்த வருடம் முடிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்எல்சி, ஹையர் செகண்டரி, அந்த டிடிஎடு, அப்புறம் யூஜியும் கேட்டிருக்காங்க இந்த முறை. அந்த யூஜி படிச்சிருந்தீங்கன்னா அதை எழுதுங்க, மென்ஷன் பண்ணுங்கள். அதே போல் அந்த விஷுவல் இம்பேர்டு, மென்டல் ரிட்டார்டட், அதாவது எம்ஆர், அந்த சிறப்பு கல்வி டிஎட் முடித்தவங்க, இதெல்லாம் வந்து அதனுடைய டேட் ஆஃப் இஷ்யூ, அந்த டேட் ஆஃப் இஷ்யூங்கிறது அந்த கான்வெகேஷன் தேதி, அந்த பட்டம் வழங்கப்பட்ட தேதி, அந்த சர்டிஃபிகேட் வழங்கப்பட்ட தேதி அப்படிங்கிறது அதில் தெளிவாக இருக்கும். அது அதில் அந்த ஃப்ரம் டு எல்லாம் பார்த்துக்கோங்க, மிக ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கணும். தேர்ச்சி பெற்ற மாதம், ஆண்டு, அது என்ன தேர்வு வாரியம், ஸ்டேட் போர்டா சென்ட்ரல் போர்டா, அதெல்லாம் கீழே நீங்கள் எல்லாருமே சர்டிஃபிகேட் மார்க் ஷீட்டின் கீழே லாஸ்ட் லைனில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துங்க. முக்கிய பாடம் என்பதில் வந்து நீங்கள் ஒன்றும் குழப்பமடைய வேண்டாம். உங்களுக்கு தெரிந்தவாறு நீங்கள் எழுதுங்கள். 12ஆம் வகுப்பில் இயற்பியல், வேதியியல், தாவரியல் விலங்கியலா, அல்லது டீச்சர் ட்ரைனிங்கில் வந்து என்ன எடுத்து முக்கியமான பாடம் என்னவோ அதை எழுதுங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு விமர்சனத்துக்கு அங்கே உள்ளாக்க மாட்டார்கள் முக்கிய பாடம் என்பதிலே. ஏனென்றால் நீங்கள் வேற்று மொழியிலே வெறும் வெளி மாநிலங்களே சென்று படித்திருப்பவர்களுக்குத்தான் அந்த முக்கிய பாடம் கன்சிடர் ஆகும். தமிழ்நாட்டிலே படித்தவர்களுக்கு அந்த முக்கிய பாடங்கள் பெரும்பாலும் யாருக்கும் மாறாது என்பதால் அதில் வந்து, ஏனென்றால் அது அனைத்துமே எஸ்சிஆர்டின் கீழ் வருவதால் அந்த முக்கிய பாடங்கள் யாருக்கும் மாறாது. வேற்று மாநிலங்களில் சென்று படித்தவர்களுக்கும் தான் அந்த பயிற்று மொழியும் முக்கிய பாடமும் என்பதும் முக்கியமாக கருதப்படும். தேர்ச்சி சதவீதம் டெசிமலில் என்ன வருதோ அந்த டெசிமல்லே நீங்கள் போடுங்க. அதை ரவுண்ட் ஃபிகர் பண்ண சொன்னாங்கன்னா அங்கே போய்ட்டு ரவுண்ட் ஃபிகர் பண்ணுங்கள். பெரும்பாலும் டெசிமல்லே போடுற மாதிரி தான் இருக்கும். அதே போல் அந்த டெட் சர்டிஃபிகேட்டு வந்து அதனுடைய ரிஜிஸ்டர் நம்பர், அந்த மார்க்கு, வழங்கப்பட்ட தேதி, ஆண்டு, விருப்ப மொழி பாடம், அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக வச்சுக்கோங்க. அந்த விருப்ப மொழி பாடம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸா மேத்ஸ் அண்ட் சயின்ஸா, அது ரொம்ப முக்கியம், அப்படி எழுதணும். அதே போல் வேறு ஏதேனும் பாடங்கள் இணை பாடம் பயின்றிருந்தால் அதற்கான அரசாணை விவரம். இப்போ ஈக்குவலன் டிகிரி, அந்த இணை பாடம்ங்கிறது ஈக்குவலன் டிகிரி, இப்போ இது படித்தா இதுக்கு இது ஈக்குவல் அப்படின்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதலுக்காக சொல்கிறேன். BSc maths with computer application படித்தா அது பிஎஸ்சி மேத்ஸுக்கு சமம். ஸோ அந்த மாதிரி ஏதேனும் எங்கேனும் யாருக்கேனும் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தவர்களுக்காவது அந்த ஈக்குவலன் சர்டிஃபிகேட் தேவைப்பட்டால் அது ரொம்ப முக்கியம். தாய்மொழி பெரும்பாலும் எல்லோருக்கும் தமிழாக இருக்கும். இதில் வந்து ஒரு சிலர் வந்து உருது, கன்னடா, அந்த இதெல்லாம் தெலுங்கு, அதெல்லாம் அந்த ஸ்டேட் பார்டரில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்தந்த கம்யூனிட்டி மாறுது. அதற்கான வேக்கண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த 11வது காலம் தாய்மொழி என்பதில் 90% பேருக்கு தமிழாகவும், அதை இல்லாமல் உருது, கன்னடம், அந்த தெலுங்கு அந்த மாதிரியான மொழிகள் அதில் இருக்கிறது. அதையும் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் பள்ளியிலே படித்த மொழி, பகுதி ஒன்றிலே படித்த மொழி எது என்பதை பார்த்து கொள்ளுங்கள். தமிழ் வழி உரிமை கோருகிறீர்கள் என்றால் நீங்கள் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மட்டும் ப்ளஸ் டிடிஎட் 1ஆம் வகுப்புலேருந்து டீச்சர் ட்ரைனிங் வரைக்குமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தா தான் நீங்கள் தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் எலிஜிபிள். அப்போ தான் PSTM eligible. அதனால் அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக வச்சுருக்கணும். அதிகாரம் பெற்ற அலுவலர் என்பவர் ஹெட்மாஸ்டர், அந்தந்த இன்ஸ்டிடியூஷனில் ஹெட்மாஸ்டர், அவங்களால தான் நீங்கள் வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைன்னா யார்கிட்ட வாங்கியிருக்கீங்கிற விவரத்தை தெரியப்படுத்தணும். மாற்றுத்திறனாளியாக இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதற்கான உரிமை மாற்றுத்திறனாளிக்குரிய இது சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அது என்ன பர்சன்டேஜ்னு வச்சுருக்கணும். அதே போல் எக்ஸர்வீஸ்மேன் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா, எக்ஸர்வீஸ்மேன் கோட்டாவில் வாங்கியிருந்தீங்கன்னா அதற்கான ரெகுலரில் முடித்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. நான் ரெகுலர்னால் தூக்கி போட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. நான் ரெகுலருக்கு எக்ஸர்வீஸ்மேன் கோட்டாவே கிடையாது. ரெகுலர் ஆர்மிக்கு தான் எக்ஸர்வீஸ்மேன் கோட்டா, பார்த்துக்கோங்க. ஆனால் சில ஆசிரியர்கள் எக்ஸர்வீஸ்மேன் கோட்டான்னு போட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டார் போட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் பயப்பட வேண்டாம். அவங்கெல்லாம் அந்த இடத்தில் எக்ஸர்வீஸ்மேன் ஆட்கள் இல்லாததால் நீங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் உங்களுக்கு எக்ஸர்வீஸ்மேன் கோட்டா கண்டிப்பாக அந்த சான்றிதழ்கள் தேவை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். அதே போல் சில பேருக்கு டீ போட்டு ஸ்டார் போட்டிருப்பாங்க. அங்கே என்னென்னா தமிழ் மீடியம் ஆட்கள் தேவைப்பட்டிருப்பாங்க. தமிழ் மீடியம் ஆட்கள் இல்லாத பட்சத்தில் டீ போட்டு ஸ்டார் போட்டிருப்பாங்க. ஸ்டார் போட்டவர்கள் யாரும் கவலையே பட வேண்டாம். அந்த ஸ்டார் என்பது அந்த கோட்டாவுக்கு பதிலாக ஆள் இல்லாதனால் உங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, இது பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாபில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ஓசி வாங்கிட்டு போகணும். ப்ரைவேட்டில் இருந்தீங்கன்னா என்ஓசி வாங்க வேண்டாம், அது ரொம்ப முக்கியம். அவ்வாறு என்ஓசி வாங்கி இப்போ லேப் அசிஸ்டண்ட் வந்து செகண்ட் கிரேடாக வராருன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ஓசி மூலமாக உள்ளே வருவார். நான் அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி அவங்க வந்து பணியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எந்த பணியில் அரசு பணியில் இருந்தீர்களோ அந்த அரசு பணியை முழுவதுமாக ரிலீவிங் ஃப்ரம் சர்வீஸ், அதாவது டிஸ்சார்ஜ் ஃப்ரம் சர்வீஸ் வாங்கிட்டு தான் நீங்கள் செகண்ட் கிரேடில் ஜாயின் பண்ணணும். அப்படி வாங்காமல் ஒரே நேரத்தில் நீங்கள் இங்கே ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே போய் ரிலீவ் பண்ணிங்கன்னா ஒரே நேரத்தில் 2 பதவிகளில் இருந்தார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் நீங்கள் 2 பதவியும் இழக்க வேண்டி வரும். அதனால பார்த்துக்கோங்க. கேஸஸ் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும், அந்த நம்பர்ஸை கொடுத்துருக்கணும். அல்லது அந்த கேஸ் முடிஞ்சிருச்சுன்னா அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். அது இம்ப்ளிமெண்டேஷனில் வந்துருச்சுன்னா அதை பற்றி பயப்பட வேண்டாம். இது மாதிரி இருக்குது. இன்எலிஜிபிள், சம் கேண்டிடேட்ஸ் இன்எலிஜிபிள் ஆகுவதற்கும் ஒன் ஆர் டூ கேண்டிடேட்ஸ் வந்து இன்எலிஜிபிள் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வெரிஃபை பண்ணும்பொழுது இன்எலிஜிபிள் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து கண்டிப்பாக அந்த டேட் ஆஃப் பர்த்தினுடைய ஆர்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அவர்கள் கண்டிப்பாக 10th முடித்து 12th முடித்து டிடிஎட் முடித்து தான் டெட் எழுதியிருக்கணும். அல்லது டிடிஎட்டில் செகண்ட் இயர் படிக்கும்பொழுது தான் டெட் எழுதியிருக்கணும். ஒருவேளை யாரேனும் டிடிஎட்டில் ஃபஸ்ட் இயர் படிக்கும்பொழுதே டெட் எழுதியிருந்தால், அந்த ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது டெட் எழுதி பாஸ் பண்ணி அவங்க வந்து நியமன தேர்வின் மூலம் வெற்றி பெற்றிருந்தால் அவர்கள் இந்த சிவியில் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கள கொஸ்டின் பண்ணுவாங்க. அது சம்பந்தமான அரசாணைகளை வந்து எடுத்து விளக்குவாங்க. அதனால் அந்த கேட்டகரியில் வந்து அது ஒன்று இருக்குது. அதே போல் அந்த கேட்டகரி வைஸ் கேட்டகரி 1 2 3 4ன்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் பிளைண்டா, லோ விஷனா, என்ன அப்படி இருக்கீங்க, டெஃபில் இருக்கீங்களா, அது லோகோமோட்டர் டிசபிலிட்டியில் இருக்கீங்களா, ஆட்டிசமில் இருக்கீங்களா, இது போன்ற விஷயங்களை வந்து செய்வார்கள். உறுதிமொழிக்கு கீழே நீங்கள் வந்து சைன் பண்ணுங்கள்.
அதில் வந்து எக்காரணம் முன்னிட்டும் அந்த ஃபார்மில் அடித்தல் திருத்தல்லாம் பண்ணாதீங்க. ஃபோட்டோஸ் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதத்திலும் இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து பயப்பட வேண்டாம். செராக்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு 6 செட்டு செராக்ஸ் வச்சுக்கிங்க. அவங்க 3 செட்டு தான் கேட்பாங்க, 2 செட்டு தான் கேட்பாங்க. நீங்கள் ஜெராக்ஸ்லாம் செட் செட்டாக போட்டு வச்சிக்க வேண்டியதான். எத்தனை செட்டு கேட்டாலும் எப்போ கேட்டாலும் யார் கேட்டாலும் திடீர்னு ஒன்று தப்பாகும், அப்போ போயிட்டு அங்கே எடுக்க முடியாது. ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய கடை வந்து ரொம்ப தூரமாக இருக்கும், ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், நடந்து போக முடியாது, வெயில் நேரம், உங்கள் கூட வந்திருக்கிறவங்க உடம்பு முடியாமல் இருப்பாங்க. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது என்பதால் அனைத்து விஷயங்களுக்கும் முழு வீச்சிலே முழு தயாராக இந்த ஒரு எப்படி சொல்கிறது முழுமையான ஒரு தயாரோடு நீங்கள் செல்ல வேண்டும். நிச்சயமாக அனைவரும் பயப்பட வேண்டிய அவசியத்தில் இல்லை. தவறு செய்திருந்தால், அதாவது ஒரு சில விஷயங்கள் தவறாக இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் ஃப்ராட் ஆர் ஃபோர்ஜரி செய்திருந்தால் மட்டும் பயப்பட வேண்டும். நிச்சயமாக ஃப்ராட் ஆர் ஃபோர்ஜரி செய்திருந்தால் அவர்கள் சர்வீஸுக்கு வந்த பிறகு, ஒருவேளை இங்கே தவற விட்டுட்டாங்கன்னா சர்வீஸுக்கு வந்த பிறகு ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டாக எடுத்து ஜென்யூனஸ் கேட்பார்கள். அதாவது அதனுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் படித்த அலுவலகத்திற்கு அனுப்பி அங்கிருந்து ஜென்யூனஸ் சர்டிஃபிகேட் வாங்கி அதை எஸ்ஆர் போக்கில் பதிவு பண்ணுவாங்க. அவ்வாறு ஜென்யூனஸ்க்கு அனுப்பும் பொழுது நீங்கள் மாட்டலாம், தப்பு பண்ணவங்க, ஃப்ராட் பண்ணவங்க. ஸோ அவர்களை தவிர யாரும் வந்து மாட்ட மாட்டாங்க. எனவே யாரும் ஃப்ராட் பண்ணலை, ஃபோர்ஜரி பண்ணலை அப்படிங்கிற நம்பிக்கையோடு நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் சிறப்பானது ஒரு எதிர்காலம் இருக்கிறது. 2768 ஆசிரியர்களையும் தொடக்க கல்வித்துறை வரவேற்க காத்திருக்கிறது. உங்களுக்கான சம்பளங்கள் தயாராக அரசு வந்து அளிக்க தயாராக இருக்கிறது. உங்களுக்கான குழந்தைகள், மாணவ செல்வங்கள் காத்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் உங்களுடைய கல்வியை அழகாக கற்பித்தல் பணியை முன் திட்டமிட்டு குழந்தைகளுக்கு எவ்வாறு ஆடல் கற்றுக் கொடுப்பது, பாடல் கற்றுக் கொடுப்பது, ரைம்ஸ் கற்றுக் கொடுப்பது, சாண்டிங் கற்றுக் கொடுப்பது, கதை சொல்லுவது, இன்னும் புது புது யுத்திகளை எவ்வாறு கையாளுவது, எஜுகேஷன் டூல்ஸ் எவ்வாறு கையாளுவது என்று புது புது டெக்னாலஜியோடு நீங்கள் உங்கள் அனைவரையும் வரவேற்பதற்கு இந்த தொடக்க கல்வித்துறை தயாராக இருக்கிறது என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். கூடுதல் தகவல்களை நீங்கள் பணிக்கு சென்ற பிறகும் அறிந்து கொள்வதற்கு நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.